என்ன வீட்டில் வந்து ஒரு ஆள் உட்காந்துருக்கா, அது கூட தெரியாமல் தூங்கின்னு இருக்கா? ஏய் ஏய்
ஹே மாமா,
ம் ம் போதும் போதும் போதும். ஆமாம், எங்கே உங்கள் அம்மா?
காலையில் அம்மா எங்கேயோ அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டாங்க.
ஆ,
நீங்கள் வந்தோடனே தான் கால் பண்ண சொன்னாங்க.
என்ன வர சொல்லிட்டு எங்கே போச்சு உங்கள் அம்மா? ஹலோ அக்கா, என்ன வர சொல்லிட்டு நீ எங்கே போன?
ஹாய்டா தம்பி, வந்துட்டியா? இல்லடா, அர்ஜென்ட்டா என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகணும், அதனால தான் ஒரு மூணு நாள்ல வந்துருவேன்டா.
ஆ, மூணு நாளா? அதான் மாமா இருக்காரு.
உங்க மாமா ஆஃபீஸ் வேலையா டெல்லிக்கு போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆகுதுப்பா.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி எஸ்கேப்பா? அக்கா, ஆக்சுவலாக எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, உனக்கே தெரியும், புதுசாக கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
டேய் டேய், உன் வேலையை பத்தி என்கிட்ட சொல்றியா? ஒரு கம்பெனில பதினஞ்சு நாளுக்கு மேல தாக்கு பிடிச்சிருக்கியா? ஒரு பெரிய கலெக்டர். ஒழுங்கான வரைக்கும் என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோடா.
ஆ
சாரி சாரி, என் பொண்ணுகிட்ட நீ பத்திரமா இருந்துக்கோடா.
அக்கா, ஐயோ,
என்ன மாமா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, மூணு நாள் நான் தான் உன்னை இங்கேருந்து பார்த்துக்கணுமா?
ஏ மூணு நாளா? ஆ
என்ன டைம் ஆகுது இன்னும் தூங்கின்னு இருக்கா? ஏ ஆழியா, என்ன ஸ்கூலுக்கு டைம் ஆகுது இன்னும் தூங்கின்னு இருக்கா?
மாமா, எனக்கு ஸ்கூல்லாம் போக முடியாது மாமா.
ஆ, ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாதா? வெளில மழை கூட இல்லையே, அப்புறம் என்ன? ஏய், மழை கூட இல்லை, அப்புறம் என்ன ஸ்கூலுக்கு போக முடியாது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, மழைலாம் ஹோம்ஒர்க் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
ஹோம்ஒர்க் முடிக்காமல் ஸ்கூலுக்கு போனால் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருவாங்க.
ஆ ஹோம்ஒர்க் முடிக்கலாம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா?
அதனால கைப்புள்ள தூங்கிடு.
இப்படிலாம் ரூல்ஸ் இருந்தால் நான்லாம் படிச்சே இருக்க முடியாதே. ஏய் ஆழியா, ஹோம்ஒர்க் தானே உன் பிரச்சனை, எடுத்து வந்து கொடு, நான் முடிக்கிறேன்.
சும்மானா. ஆ மாமா, உங்களால முடியாது மாமா.
ஆ, ஏய், என்கிட்டயே சேலஞ்சா? நான்லாம் எவ்வளோ கதை எழுதியிருக்கேன், எடுத்து வந்து வை.
ஆ
நீ கிளம்பலாங்கிட்டே நான் ஹோம்ஒர்க் முடிக்கலாம், நீ ஸ்கூலுக்கு போக வேணாம். என்ன டீலா?
Okay okay.
ம், அப்படி என்ன பெருசாக இருக்க போகுது? ஏபிசிடி ஐ இதானே? ஆ, சீக்கிரம் சீக்கிரம் ஆழியா.
ஐயோப்பா, அப்பாடா,
ம், இவ்வளோ ஹோம்ஒர்க்கா?
இதுவே கம்மி.
இதுவே கம்மியா?
என்ன சேலஞ்சில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லை நான் ஜெயிக்கிறேனான்னு பார்த்துடலாமா? வரட்டா?
தேவையில்லாம ஒத்துக்கணுமோ? வேற வழி?
என்ன மாமா ஹோம்ஒர்க்ல முடிச்சாச்சா? ஐயோ மாமா மருகையாவா? சரி, நம்ம வேலை முடிஞ்சிச்சு. மாமா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.